சாப்பிட்டாச்சுங்களா? எல்லோரும் வேலைக்கு போயிட்டு வந்து இருக்கீங்களா? ஒர்க்கிங்க்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? யாருமே லைவில் வாங்க, யாருமே வரல ஒன்றும். என்ன பண்ணுறீங்க? யாருன்னா மெசேஜ் பண்ணுறீங்களா பார்க்கலாமா? நம்ம அண்ணனோட வரலையாம்மா சேட் பண்ணா? ஹாய் நண்பர்களே, உடன்பிறா சகோதரர்களே, என் ஆருயிர் சப்ஸ்கிரைப் நண்பர்களே. பாப்பா அன்றைக்கி தூங்கிடுச்சு சீக்கிரமாக. சரி, அதனால் நான் ஒண்டியே லைவ் போடலாம் அப்படின்ட்டு உக்காந்தாச்சு. அப்புறம் இன்னைக்கு ஒர்க்கு எப்படி போச்சு உங்களுக்கு? இன்றைக்கி எனக்கு ஒரே ரஷ்ஷுங்க ஷாப்பில். ஒர்க் பண்ண போன இடத்துல இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே போயின்னு இருந்தது வேலை. உங்களுக்கெல்லாம் எப்படி ஷேர் பண்ணுங்கள். கண்ணம் இரண்டும் மை சிலுக்க. யாரோ ஒரு நண்பர் வந்திருக்காரு லைவில், வியூ பார்த்துட்ருக்காரு. இப்போதாங்க சாப்பிட்டேன் நான் வந்தேன், சாப்பிட்டு சரி லைவ் வீடியோ போடலாம் அப்படின்னு உட்காந்தாச்சு. உங்கள் எல்லாரையுமே நான் ரொம்ப மதிக்கணும். என் சகோதரர் சகோதரிகள், அன்பு உறவுகள் அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப thanks. என் வீடியோ இப்போ நல்லா போயிட்டுருக்கு, நல்லா வந்துட்டுருக்கு. சப்ஸ்கிரைப் வியூஸ் எல்லாம் நல்லா வந்துட்டுருக்கு. ரொம்ப thank you. அதேமாதிரி இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் என்ன சொல்கிறது, YouTube turn off the live. என்ன இது, யாருமே இல்லையே. எங்கே போனீங்க நண்பர்களே, சொந்தங்களே? அம்மாடி ஐயோ ஆத்தாடி, அம்மா எனக்கு தெரியாடி, நான் பாதி நீ பாதி, துணைஞ்சு விட்டா சரி பாதி, அரைச்சம்மாவ அரைப்போமா, துவைச்ச துணியா துவைப்போமா, ராமங்கதைய கேட்போமா, பிள்ளை வளர்ச்சி பார்ப்போமா, ஐயம்மா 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 ஐயம்மா. சொந்தமுள்ள வாழ்க்கை சொகத்துக்கு மேல, பந்தமுள்ள வாழ்க்கை.
பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தூங்கிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி லைவ் போட்டு வந்திருக்கோம். இப்போ தூங்குது பாருங்க. கட்டல் கட்டல் மெத்தை வாங்கி நம்ம இன்னைக்கு சீக்கிரம் தூக்கம் வந்துச்சு, தூங்கியாச்சு. நான் ஒண்டி உட்காந்துருக்கேன். எனக்கே போர் அடிக்குதுங்க. யாருமே லைவ் வரல, மெசேஜ் பண்ணல. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். பூர்ணிமா வந்தா பாரு லைவ். ஆ ஆஹா, சொர்க்க பூமி இது. ஜனங்க என்னங்க யாரும் காணலைங்க. காணலைங்க. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி இழந்து வந்தோம் உனக்கு ஒன்னாக அன்பால. முத்துக்கு அண்ணன் தம்பி இழந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. என்ன ஃப்ரெண்ட்ஸ், யாருமே வரல, இந்த வீடியோ யாருமே பார்க்கலையே, என்ன பண்ணுறீங்க? கமான் காய்ஸ், வாங்க வாங்க வாங்க. ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. என்ன காய்ஸ், யாருமே மெசேஜ் பண்ணல, ஒன்றுமே புரியலை உலகத்தில். மனுஷனாக பிறந்துட்டா ரொம்ப கஷ்டங்க. வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியாது. நம்ம ஒன்று நினைப்போம், நடக்கிறது ஒன்று நடக்கும். நம்ம நினைக்கிறது நடக்காது, நடக்காமல் இருக்கிறதும் நடக்காது. முட்டி மோதி லைஃப் எப்படியோ போயிட்டே இருக்கு. உங்கள் லைஃபெல்லாம் எப்படி போகுது? என் லைஃப் ரொம்ப கஷ்டங்க.
ரொம்ப கஷ்டமாக என்ன பண்ணுறது, சமாளித்து தான் ஆகணும். மனுஷனாக பிறந்தா தைரியமும் வேணும்னு சொல்லுவாங்கள்ல, தைரியம் வேணும். கஷ்டப்படாமல் வாழ்க்கை நடக்கவே நடக்காது. கஷ்டப்பட்டால் தான் சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இருந்தால் தான் இன்பம் துன்பம் எல்லாமே இருக்கும். சொந்தம் என்று சொல்ல நானும் யாரும் இல்லை, உங்களை பார்க்கவே மனம் வருந்துகிறேன். வந்தாச்சு, வந்துட்டாருயா, வந்துட்டாரு. லைக்கே யாருமே போட மாட்டீங்க ஏன்? ஒரு லைக் போட்டால் நம்மளுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. நீங்கள் நூறு ஆயிரம் பேர் லைக் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் பேர் லைக் போடுவாங்க. அதுதான் கடவுள் கொடுத்துருக்காரு. நீங்கள் ஒரு பத்து பேர் வாழ வச்சா நம்மள ஒரு நம்மளால பத்து பேர் வாழ்வாங்க. பத்து நூறாகும், நூறு ஆயிரம் ஆகும், ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகும், ரெண்டாயிரம் இருபதாயிரம் ஆகும், இருபதாயிரம் ரெண்டு கோடி ஆகும். அது எப்படின்னு நம்மளை பார்த்து இந்த வீடியோவை பார்த்து கற்றுக்கோங்க. என்ன பார்த்து கற்றுக்கோன்னு சொல்ல, எல்லாருக்கும் நடக்கிறது அதானங்க லைஃப்பில். எல்லாருக்கும் லைஃப்பில் இதான் நடக்கும். எதுவுமே லைஃப்பில் நிரந்தரம் இல்லை. ஏன் நிரந்தரம் இல்லைன்னா கடவுள் அப்படி தான் படைச்சிருக்கார். ஒருத்தன் வாழ்வோம், ஒருத்தன் சாகணும். ஒருத்தன் வாழ்கிறதுக்கு இன்னொருத்தவங்க யாருக்கும் யாரும் தொந்தரவாகவே இருக்கக்கூடாது. வாழ்றியா நல்லா வாழு, சந்தோஷமாக இரு. உன்னால் யாரும் கெட்டு போகக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா செல்லில் தான் போட்டுட்ருக்கோம் வீடியோ. நெக்ஸ்ட்டு ஒரு மைக் ஒன்று வாங்கணுங்க. மைக் ஆர்டர் போட்டிருக்கேன். மைக் வந்தோடனே லைவில் ஒரு வீடியோ காட்டி போட்டுருவோம், சரிங்களா? மைக்கில் வா வீடியோ வாங்கிட்டு வீடியோ மைக் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது எப்போ வரும்னு தெரியலங்க, ஒரு வாரம். அப்படியே ஃபேமிலி போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது, கத்தியே கண்ணை கட்டுதேன்ற மாதிரி. சரி, அப்புறங்க எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? தூங்கியாச்சா? செல்லை பார்த்துட்டு இருக்கீங்களா? நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு அப்படியே இப்போ மொபைலில் எடுத்துகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு ஏதோ ஒரு கேமரா வச்சு செகண்ட்ஸில் வாங்கி ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் ஒரு லைக் தான் ஒரு லைக் தாங்க வந்தது. உங்ககிட்ட என்னங்க சொல்கிறதுக்கு, ஒரு லைக் வந்திருக்கு. மொத்தம் ஒரு முப்பது பேர் பார்த்துருக்காங்க. லைவ் வீடியோ போட்டு முப்பது பேர் பார்த்துட்ருக்காங்க. இப்போ இந்த வீடியோ போடுறது கூட யாரானாலும்னா உங்களால் தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேனல் வந்து போயிட்டுருக்கு வீடியோவில். அதனால் பார்த்தீங்கன்னா சரி லைவ் போடணும், லைவ் போட்டு உங்கள்கிட்ட நேரில் பேசலாம் அப்படின்ற, வேறு ஒன்றும் இல்லை. காலையில் எழுந்துப்போங்க. குழந்தைய ஸ்கூல் விட போகிறதுனால காலைல எழுந்துக்கிறது ஏழரை மணிக்கு, ஏழு மணிக்கு அலாரம் வச்சு ஏழு ஏழே காலுக்கு அப்படி எழுந்துக்கிட்டு கடைக்கு போயிட்டு காய்கறி அதெல்லாம் வாங்கின்னு வந்து வச்சுட்டு குழந்தைக்கு சாப்பாடு செய்ய சொல்லிட்டு அவங்க வீட்டில் எழுப்பி விட்டோன்னா அவங்க வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டு குழந்தைக்கு சாப்பாடு கட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்களும் ரெடியாகி வேலைக்கு போகிறதுக்கே கரெக்டாக இருக்கும். நான் போய் குழந்தைய ஸ்கூலில் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்து வீட்டில் நானும் ரெடி ஆகிட்டு வேலைக்கு போயிடுவேன். இதே தான் மறுநாளும் திரும்ப எழுந்து படுத்து தூங்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டு திரும்ப குழந்தைய ஏற்றின்னு வந்து ஸ்கூலில் விட்டு திரும்ப திரும்ப அதே தான் மறுபடியும் நடக்கும். ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் நடக்குதா? இதுதான் நம்ம விதி. கடவுள் இதுதான் அந்த அண்ணன்களே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்கள் சின்ன சேனல் உதவி செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்கள் சேனலை. மொத்தம் என் சேனல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னா கம்மி தாங்க போயிருக்கு. அதை ஒரு நாள் லைவில் காட்டலாம். என் செல்லே தான், செல்லு எப்படின்னா லைவ் காட்ட முடியல. லைவ் போட்டுருவோம் ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு வீடியோ பிடிச்சி லைவ் காட்டி விட்ருவோம். சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தி நாலு சப்ஸ்கிரைபர் தான் வச்சுருக்கேன். நான் எப்போ ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்குறது? இதெல்லாம் நடக்குமா? ட்ரை பண்ணுவோம், நம்மளும் வாழ்ந்து காட்டணும்லாங்க. எழுந்தவன் சிரிப்பான், விழுந்தவன் அறிவான். யாருமே பார்க்கல இந்த வீடியோ. முக்கிய போயிருந்தா எப்படிங்க பார்ப்பாங்க? சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்குள்ள.
வாங்க வாங்க நண்பனே, உங்களுக்காக என் உயிர். Subscribe only the follower your channel for time send message. Thank you thank you அண்ணே. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வெரி நைஸ் பேபி. தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. Very good. வாங்கண்ணே வாங்கண்ணே. நிறைய கற்றுக்கணுங்க இதில், நம்மளுக்கு ஒன்றுமே தெரில. லைவ் போட்டாலும் சேனலே போக மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. புது சேனலு, அதனால் ஒன்றும் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு சரியாக தெரில. கற்றுணும், கொஞ்சம் கொஞ்சமாக போவோம். நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் எனக்கு. வீடியோ எப்படி போடுங்கண்ணே அப்படி போடுங்கண்ணேன்னு சொன்னீங்கன்னா, தம்பி இப்படி போடு தம்பி அப்படி போடு தம்பி சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுப்போங்க. இப்படி போனால் எப்படிங்க லைவே வரமாட்டேங்குதுங்க. லைக்கும் விய மாட்டேங்குது, லைவும் வர மாட்டேங்குது. Thank you thank you. ஒருத்தர் லைக் போட்டிருக்கார், கமெண்ட் பண்ணியிருக்கார். ரவேந்தர் தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப thanks. Top fan அண்ணாச்சி வணக்கம் அண்ணாச்சி. வாங்கோண்ணா வாங்கோண்ணா. சொல்லும் உறவு வீடியோ பார்க்குறீங்களா? ஃப்ரண்ட் கேமரா போடும். இது பார்த்தீங்கன்னா வீடு முருகர். முருகர் யார் யார் பிடிக்குமோ நானும் அந்த மாதிரி தாங்க. குழந்தை, உங்கள் சப்ஸ்கிரைப் குழந்தை. இந்த முருகர் பிடிச்சவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க. முருகா எங்களை வாழ விடுங்க, வளர விடுங்க, வாழ்க வாழ்க வாழ்கவே. முருகரை பாருங்க, லைவ் தரிசனம். முருகருக்கு உங்களுக்கு லைவ் தரிசனம் காட்டுறாரு. குழந்தை முருகரை பார்த்துருக்கீங்களா? பாருங்க, வாங்க பாருங்க, யார் யார் பாருங்க பாருங்க. முருகர் தரிசனம் காட்டுறார்.
இதுதான் எங்கள் வீடு. எங்கள் வீடு எங்கள் வீடு கோபுரத்தில் முருகன் இருக்கிறார். முருகன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார். முருகரை பண்ணுறவங்க, முருங்க முருகரை நினைக்கிறவங்க எல்லாருமே பார்த்துக்குங்க. முருகர் எல்லாருக்கும் துணை நிற்பார். நல்லதே நினைங்கள், நல்லதே நடக்கும். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கிடும். ஆண்டவன் அருள் புரிவார் உங்களுக்காகவே. முருகர் தரிசனம், முருகர் தரிசனம், முருகர் தரிசனம். முருகர் காட்சி அளிக்கின்றார். வாங்க வாங்க, முருகர் காட்சி அளிக்கின்றார் சிரித்த முகத்துடன். முருகா என்றழைக்கவா, முத்து குமரா என்றழைக்கவா, வேலா என்றழைக்கவா, வெற்றி வேலா என்றழைக்கவா. இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. கிளியரன்ஸாகவே தெரில. இது ஃபேமிலி ஃபோட்டோ. இது பார்த்தீங்கன்னா house, my house the rack maps. பார்த்தாச்சிங்களா? என்னை பார்த்தா மட்டும் பேக் போயிடுங்க. Like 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 please guys. Thank you very much. அண்ணா ரொம்ப சூப்பர்ண்ணே. முருகரை பார்த்தாச்சு. ஓகே, தேங்க்யூம்மா, thank you thank you. அண்ணன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கம்மா. T P K fire channel எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்குமா. T P K fire channel சூப்பராக போயிட்டுருக்கு. உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் தேவைம்மா. Thank you. வந்தாச்சு வந்தாச்சு. Very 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 good good Anna, good Anna. Clap clap. Okay okay, thank you தேங்க்யூம்மா. Very nice very nice. கண்ணம் இரண்டும் ஒரு ராகம் என்னவோ ஒரு தரை. வாங்க ஜி, வாங்க ஜி, வாங்க ஜி. வீடியோ பாருங்கள், லைவ் போடுங்க. ஸ்டாண்ட்லாம் ஆர்டர் பண்ணிடுங்க. லைவ் வீடியோ போடுறதுக்கு கையிலே பிடிச்சி போட்டுட்ருக்கோம். ஸ்டாண்ட் வந்துச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். ஸ்டாண்டில் ஃபோனில் செட் பண்ணிட்டு ஸ்டாண்டை அப்புறம் நம்ம ஃப்ரீயாக உட்காந்து மனசு விட்டு பேசலாம். எல்லாருக்கிட்டையும் மனசு விட்டு பேசுங்க.
எல்லாம் ஒன்று வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒருத்தரை எப்பவுமே கஷ்டப்படுத்தாதீங்க. சந்தோஷமாக இருங்க. லைஃப் வந்து சந்தோஷமாக கொண்டு போங்க. கஷ்டம், துன்பம், துயரம் அனைத்தும் வாழ்க்கையில் உண்டு. அதை நீங்கள் தூக்கி எறிந்துட்டு போகணும். அதுதான் வாழ கற்றுக்கணும் எல்லா மனிதர்களும். சரிங்க, bye, good night. Twelve o'clock ஆயிடுச்சுங்க. டுவெல் ஓ கிளாக் ஆக போகுது. Bye, see you tomorrow coming live. பதினொன்றரை மணிக்கு, பதினொன்று இருபது லைவில் வரேங்க. நாளைக்கா கிருஷிதாவையும் லைவில் பார்ப்போம். நாளைக்கா லைவில் வேறு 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 சஸ்பென்ஸ் பார்க்கலாங்களா? ஓகே, பாய், thank you. லைவில் வந்தவங்க எல்லாருக்கும் thank you, thank you, thank you, thank you very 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 much, thank you. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. போதுங்க, ஃபுல்லாக போட்டுங்களா முழுசா? Come on friend, welcome, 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 welcome. அனைவரும் welcome. அன்பு சொந்தம் இது எங்களுக்கு பந்தம். பாய்ங்க, குட் நைட், குட் நைட். நாளைக்கு பதினொன்றரை மணிக்கு, பதினொ பதினொன்று இருபது, பதினொன்று மணிக்கு லைவில் வரேங்க. ஓகே, எல்லோரும் நாளைக்கு பதினொன்று மணிக்கு பார்க்கலாம். பாய். நாளைக்கு பேபி லைவில் வரும், கிருஷிதா குட்டி பொண்ணு வரும். பாய் பாய் பாய். இன்றைக்கி அந்த அம்மா இல்லாதனால கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. நாளைக்கு பார்ப்போம், வேறு லெவலில் செஞ்சிடலாம்.